ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடிக்கு இன்றைக்கி எதை பற்றிய பதிவு அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கி ரோஜா பற்றிய பதிவு. எல்லாத்துக்கும் ரோஜாங்கிறது ரொம்ப பிடிக்கும். ரோஜா வேண்டாங்கிறவங்க யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ரோஜாவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரோஜா வாங்கின ரோஜா வந்து காய்கிறதா, அது பூ பூக்கலையா, உங்கள் வீட்லேயும் கொத்து கொத்தா ரோஜா பூ பூக்கணுமா? அப்போ உங்களுக்கு ஏற்ற பதிவு தாங்க இது. ரோஜா செடி துளிர் விடலையா, துளிர் விட்டு கருகிறதா, அப்போ இதுவும் உங்களுக்குரிய பதிவு தாங்க. வாடிய ரோஸு அப்படியே போயிட்டே இருக்கா, வளர மாட்டேங்குதா, அப்போ இது உங்களுக்குரிய பதிவு தாங்க. பூக்காத ரோஸு ரோஸ் செடி கொத்து கொத்தா பூக்கணுமா, அப்போ இந்த பதிவை பாருங்கள். ஓகே, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ரோஜா வளர்ப்பு எல்லாத்துக்கும் பிடித்தமான விஷயம். அது ரோஜாங்கிறது அந்த அழகை பார்க்கும்போது மயங்காத மனசு கிடையாது. ரோஜாவில் பலவிதமான பூக்கள் இருக்குது. ப கலர் கலராக பார்க்கும்போது நம்ம மனதுக்கு ஒரு இதமான தருகிறது. இந்த மாடி தோட்டம் அமைக்கிறவங்க முதல் தேர்ந்தெடுக்கிறது என்னன்னா இந்த ரோஜா செடியை தாங்க தோ தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கடுத்து தான் மற்றது பார்க்குறாங்க. ஆசை ஆசையாக வளர்த்த ரோஜா நமக்கு வளரலை அப்படின்னா அதுக்கு நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பூக்களில் எவ்வளோ இருந்தாலும் நம் மனதை கவர்கின்ற ஒரே பூன்னு எடுத்துக்கிட்டால் இந்த ரோஜா பூ தாங்க. அதனால தான் இதை பூக்களுடைய அரசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இப்படி கொள்ளை அழகுடன் இருக்கும் இந்த ரோஜாவை பார்த்து எல்லாருமே மயங்குறோம். அதை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து வைக்கிறோம். ரோஜா செடியை வாங்கினா மட்டும் பத்தாதுங்க, அந்த ரோஜா செடியை வளர்க்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். நல்லா வளர்க்கணும்னா ஆவலம் மட்டும் இருந்தால் பத்தாது. அதுக்கு என்ன செய்யணும்னா அதை பற்றிய அடிப்படை தேவைகள், பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும். இப்போது வீட்டுக்கு ரோஜா செடியை கொண்டு வந்த உடனே அது ரொம்ப பெருசாக வளரணும்னு சொல்லி ஆவல் அதிகமாக இருக்கனால உரம் போடுறோம். இந்த தவறு தான் ரோஜா செடியை அழிக்குது. ஏன்னா அந்த ரோஜா செடி வாங்கிட்டு வரும்போது இந்த பாருங்கள், இந்த பாக்கெட், இந்த பாக்கெட்டில் வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு மாதத்துக்குரிய அந்த மண் கலவையில் அந்த சத்து இருக்கும். இந்த பாருங்கள், இதில் ஒரு மாதத்துக்குரிய மண் கலவையில் அந்த சத்து இருக்கும். அப்போ நீங்கள் ஏற்கனவே இருக்கிற சத்தில் நீங்கள் எக்ஸ்ட்ரா சத்து போடும்போது அது என்ன ஆயிடுது அப்படின்னா ஓவர் டோஸ் ஆகி அந்த செடி கருகிரும். அப்போ என்ன செய்யணும்? இப்போ இந்த செடியை வந்து நாங்கள் வாங்கி வந்து ஒரு வாரம் நிழலில் வச்சுருக்கோம். நிழலில் வச்சு இன்றைக்கி தான் எடுத்து வெளியே வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், குருத்து வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி குருத்து வந்த பின்னாடி தான் நீங்கள் வெளியே வைக்கணும். இது குருத்து வந்த பின்னாடி தான் இங்கே பாருங்கள், இங்கேயும் குருத்து வந்திருக்கு. அப்போ இது வந்து இனிமே வந்து நம்ம இடத்துக்கு பழகிறது. ஏன் இருட்டில் வைக்கணும் அப்படின்னா, ஒரு சோ ரோஜா செடி எங்கேயாவது தயாரிச்சிருப்பாங்க. அது வந்து கிளைமேட் வேறு, நம்ம இருக்கிற கிளைமேட் வேறு, அதுக்கு இதுக்கும் ஒத்து வராது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம ஒரு வாரத்துக்கு நம்ம இடத்துக்கு பழக்கிறோம். பழக்கின பின்னாடி தான் நம்ம வர முடியும். இப்போ இது வெள்ளை ரோசா, இது சிவப்பு ரோஜா, இது மாதிரி கலர் கலராக நமக்கு இருக்குது. இப்போ இது பழக்கின பின்னாடி தான் நம்ம அதை வெளியே வைக்கணும். இந்த குருத்து வந்த பின்னாடி தான் நம்ம நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த உரம் போடணும். இந்த செடியை பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒட்டு பண்ணியிருக்காங்க. இந்த ஒட்டுக்கு மேலே உள்ளதை நம்ம எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், ஒட்டுக்கு மேலே வளர்றதான் எடுக்கணும். இந்த ஒட்டுக்கு கீழே வளர்றதை எதாக இருந்தாலும் கட் பண்ணி விட்டுறணும். இதை பாருங்கள், ஐந்து இலைகள் இருக்கும். இந்த ஐந்து இலைகள் இருக்கிறதெல்லாம் ஒரு பூக்கின்ற செடி. அதில் ஏழு இலைகள் வரும். இந்த ஏழு இலைகள் இருந்தால் கீழேருந்து வரும், இந்த இந்த இடத்துலேருந்து வரும். இந்த இடத்துலேருந்து ஏழு இலைகளோடு வர்றதை நீங்கள் வெட்டிடணும். அது காட்டு ரோஜா, இது நமக்கு பெருசாக வளரும். மேலே இந்த செடிகளை வளராமல் அந்த சத்து அதை எடுத்துக்கும். அதனால் அதை வெட்டி விட்டுறணும். சரி, இப்போ பூ வந்துருச்சு. இந்த இந்த பூ இருக்குது பாருங்கள். இந்த பூவை அழகாக இருக்குது, இந்த செடியில் இருந்தால் அழகாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டிங்கன்னா இந்த பூ காஞ்சிரும். அப்படியே இதில் வந்து ஃபங்கஸ் நோய் தாக்கி இந்த செடி இறந்துடும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பூ வந்துருச்சா, இதிலிருந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் பாருங்கள். இந்த பாருங்கள், ஒரு மூணு இலை நாலு இலை தள்ளி இந்த இடத்துல இந்த க உங்களுக்கு கட்டர் வச்சு கூட காமிக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த இடத்துல கட் பண்ணணும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல கட் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பூ விரிஞ்சிருச்சுன்னா இந்த இடத்துல கட் பண்ணணும். இப்போ இந்த செடியில் வந்து இது மாதிரி கட் பண்ணாதான் நமக்கு அடுத்தடுத்து வளரும், இல்லைன்னா வராது. ஓகே, அடுத்து நாம் ரோஸு செடியை வாங்கும்போது பல கிளைகள் இருக்கிறதா வாங்கணும். ரெண்டு கிளை மூணு கிளை இருக்கிறதா வாங்கக்கூடாது, ஒரு கிளை இருக்கிறதா வாங்கக்கூடாது. இப்போ நாங்கள் வாங்கின செடியில் பாருங்கள், பல கிளைகள் இருக்குது, புது கிளையும் வந்துட்டுருக்கு. இது மாதிரி வாங்கும்போது ஒரு தண்டில் பிரச்சனை ஏற்படும் போது அதை கட் பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்த தண்டு நமக்கு வரும். சரி, இது அதிகளவு குருத்துக்கள் மொட்டுக்கள் வளரணும்னா நம்ம கவாத்து பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். அந்த கவாத்து பண்ண இடத்த இப்போ இந்த இடத்துல வெட்டியிருக்கோம் அப்படின்னா இதில் என்ன செய்யணும் அப்படின்னா மஞ்சத்தூளை வைக்கணும். வெட்டுறது கிராஸாக வெட்டணும். இந்த பாருங்கள், வெட்டுறது எப்படி வெட்டணும்னா இப்படி இப்படி இந்த இப்போ வெட்டியிருக்காங்க பாருங்கள், இப்படி கிராஸாக வெட்டணும். வெட்டி அதில் மஞ்சத்தூள் வைக்கணும், இல்லாட்டா அலுவேரா இலை வைக்கணும். அப்படி வச்சாதான் அந்த ஃபங்கஸ் நோய் இங்கே தாக்கமாக இருக்கும். ரோஸ் செடியை ஏ ஈஸியாக ஃபங்கஸ் நோய் தாக்கும். சரி, இந்த செடியை வாங்கிட்டு வந்தோம், துளியெல்லாம் வந்துருச்சு, அதுக்கு என்ன உரம் போடுறது, என்பிகே போடலாமா இல்லை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இந்த ரோஸ் செடிக்கு வந்து சிறந்த உரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது செயற்கை உரம் கிடையாது, இயற்கை உரம் தான். இது இயற்கை உரத்தில் பழக்கிறது தான் சிறந்தது. அதுக்கு என்னங்க பண்ணுறது, எங்களுக்கு இயற்கை உரம் தெரியாதே. என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த இயற்கை உரம் நம்ம அந்த பின்னாடி சொல்கிறோம். அதே மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்துகள் எடுத்தால் ஆர்கானிக் பெஸ்டிசைடே உபயோகிக்கலாம். அப்படின்னா ஆர்கானிக் பெஸ்டிசைட்னா நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோம், அதுக்கு வந்து வேப்பெண்ணெயை ஸ்ப்ரே பண்ணலாம். தொடர்ச்சியாக ரெண்டு நாள் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த செடியானது அந்த நோய் தாக்குதலிருந்து விடுபடலாம். அதுக்கடுத்து வெங்காயம் பூண்டு தோல் கலந்த த த கலந்து கலந்து அதை ஒரு பாட்டிலில் மூணு நாள் ஊற வச்சு அதை வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணலாம். அதை ஸ்ப்ரே பண்ணனால அந்த நோய் தாக்குதல் இருந்து விடுபடலாம். இந்த ரோஜா செடிக்கு ரொம்ப பிடித்தமானது எதுன்னு கேட்டால் அந்த வெயில் தாங்க. எவ்வளோக்குள்ள வெயில் வருதோ அவ்வளோக்குள்ள நல்லது. இருட்டில் வச்சிங்கன்னா அது வளராது. அதே மாதிரி ஒரு ரோஜா செடியை ஒரு இடத்துல வச்சு வளர்த்துட்டு இருக்கோன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்த அடிக்கடி மாற்றக்கூடாது. அடிக்கடி மாற்றும் போது அது பாதிக்கப்படும். அதனால் ஒரே இடத்துல இருந்தால் அப்படியே வளருங்க. ரோஸ் செடிக்கு ஏற்ற குரோபேக்னா அந்த பச்சை பாருங்கள், பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். எடுத்த உடனே பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு வைக்கக்கூடாது. இது மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்ததை நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி தொட்டிக்கு நம்ம மாற்றலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி பேக்கெட்டுக்கு மாற்றலாம். கடைசியாக இதுக்கு மாற்றலாம். இதே சின்ன தொட்டியாக இருந்தால் மொதல் இந்த தொட்டிக்கு மாற்றிட்டு அப்புறம் அந்த தொட்டிக்கு மாற்றிட்டு கடைசியாக இதுக்கு மாற்றி கடைசியாக இதுக்கு நம்ம மாற்றலாம். சரி, அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த செடிக்கு உரம்னு எடுத்துக்கிட்டால் ஆர்கானிக் உரம் சிறந்தது. மண்புழு உரம் ரொம்ப சிறந்தது. அந்த மண்புழு உரத்தை ப பண்ணலாம். இல்லாட்டா வேப்ப புண்ணாக்கை நம்ம போடலாம். அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியை இதுக்கு நம்ம ஊற்றலாம். அடுத்து வெங்காயத்தோல் பூண்டு தோல் இருந்துச்சுன்னா அதை அப்படியே பக்கத்தில் இங்கே பாருங்கள், இப்போ இது இருக்குன்னா இது பக்கத்தில் அப்படியே குழியை தோண்டி வச்சு அப்படியே மூடி விட்டோம்னா, தண்ணி ஊற்றினோம்னா அது என்ன ஆகும்னா அப்படியே அதுலேயே உரமாக மாறி அந்த செடிக்கு போயிட்டே இருக்கும். சரி, வேறு என்ன பண்ணலாம்னா இந்த டீத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை டீத்தூள் கொஞ்சம் கொண்டு வந்து அப்படியே இந்த சுற்றி போட்டு மண்ணை அப்படியே தள்ளி விட்டிங்கன்னா வந்துடும். இல்லாட்டா காப்பித்தூள் இருந்தால் அதை தண்ணியில் கலந்து அதை சுற்றி ஊற்றி விடலாம். ஓகே, இந்த செடியை வந்து வாரம் தவறாமல் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த மாதிரி இந்த பாருங்கள், மேலே இருக்க மண்ணை கிளறி விடணும். அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த காத்தோட்டம் போய் அந்த மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் போய் செடி நல்லா இருக்கும். இது மாதிரி நம்ம அதை கவ கிளறி விடணும். ஓகே, அதுக்கடுத்து எடுத்து செய்யணும்னா இப்போ கடுகு இருந்துச்சுன்னா அந்த கடுகை தூளாக்கி தீத்தூளோட கலந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் போடலாம். அப்படி இல்லையா அந்த கா சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, மர சாம்பல், அதை என்ன செய்யலாம்னா அதை புதுசாக போடக்கூடாது. பழைய சாம்பல், ஒரு மாதம் ஆன சாம்பலை வந்து கொஞ்சமாக இந்த பாருங்கள், இந்த இத்தினூண்டு வந்து அப்படியே செடிக்கு சுற்றி போட்டுவிட்டு அப்படியே மண்ணை தள்ளி அப்படியே வந்து என்ன பண்ணலாம், நம்ம தண்ணி ஊற்றலாம். ஒவ்வொரு உரம் போடும்போது தண்ணி ஊற்றணுங்க. இந்த செடியை வந்து மாற்றுறது எப்போ மாற்றணும்னா ஒன்று அதிகாலையில் மாற்றணும், இல்லைன்னா அஞ்சு மணிக்கு மேலே மாற்றணும். மத்தியில் மாற்றக்கூடாது. மாற்றின செடியை ரெண்டு நாள் நிழலில் வச்சு அப்புறம் தான் வெயிலில் வைக்கணும். அடுத்து காய்கறி தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காய்கறி தோலை நம்ம கட் பண்ணி வெயிலில் காய வச்சு அதை பொடியாக்கி நம்ம செடிக்கு போடலாம். அடுத்து இந்த வாழைப்பழ தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பொட்டாசியம் ரொம்ப இருக்குங்க. இந்த பொட்டாசியம் ரொம்ப இருக்கிறனால அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா காய வச்சு அதை தூளாக்கி நம்ம இந்த செடிக்கு போடலாம். இது இந்த அலுவேரா இருந்துச்சுன்னா அதை கூட கட் பண்ணி ரெண்டு நாள் ஊற வச்சு அந்த தண்ணியை ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் கலந்து இந்த செடிக்கு ஊற்றலாம். இது மாதிரி பலவிதமான ஆர்கானிக் உரங்கள் இருக்குது. இந்த ம முட்டை சாப்பிட்ற ஆம்லேட் போடுறோம், இல்லாட்டா வேக முட்டை ஆம்லேட் போட்ட முட்டையை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வெயில காய வச்சு பொடியாக்கி அந்த செடிக்கு ஒரு ஸ்பூன் போடலாம். மாதத்துக்கு ஒரு ஸ்பூன் போட்டாலே அந்த செடி சிறப்பாக வளரும். இந்த வேக வச்ச முட்டைன்னு எடுத்துக்கிட்டால் அது வந்து சத்து இருக்காது, தண்ணியில் போயிருக்கும். அதனால் அதை போட வேண்டாம். இதை மாதிரி நம்ம பண்ணலாம்.
செடிகளை வளர்க்க ரொம்ப ஆசை இருக்கலாம், ஆனால் பராமரிப்பு முறை தெரியலன்னா செடி இறந்துடும். அதனால் செடி வளர்ப்பவர்கள் இந்த விஷயங்களை அழகாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து வாங்கின ரோஜா செடியெல்லாம் நம்ம அழகாக பராமரிக்கணும். அதை வந்து கொஞ்சம் கேப் விட்டு வைக்கணும். கட் பண்ணும்போது இந்த மாதிரி கட்டரை தான் நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி தேவையில்லாத இலைகள் கிளைகளை நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இந்த இலையை செ இந்த இந்த செடி எடுத்துக்கிட்டால் இந்த பாருங்கள், இங்கே ஒரு குருத்து வருது பாருங்கள். அதே மாதிரி இந்த இலை இந்த இந்த இது வந்து நம்ம கட் பண்ணி விட்டுலாம். இந்த பாருங்கள், இதெல்லாம் எடுத்து விட்டுறலாம். இப்போ இப்போ இந்த இந்த இது எடுத்துக்குங்க. இது பூ இருந்துச்சுன்னா இது என்ன செய்யணும்னா, இந்த பாருங்கள், மூணு இலையை தள்ளி கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டு இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா மஞ்சத்தூளை வைக்கணும். இது மாதிரி வைக்கும்போது செடி வளரும். இது மாதிரி காஞ்ச இலை இருந்துச்சுன்னா இந்த பாருங்கள், இதெல்லாம் எடுத்து விட்ருங்க. அதே மாதிரி இது என்ன பண்ணுங்கள், இதை மாதிரி நம்ம கலந்து விடுங்க. களைகள் இருந்துச்சுன்னா போயிடும், செடிக்கு சிறப்பாக இருக்கும். வாரம் வாரம் இதுக்கு வந்து உரம் வைங்க. இந்த பதிவை, ரோஸ் பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் பிடிச்சிருந்தா இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.